எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் அதில் இருபத்தி நான்காவது வசனம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கிறவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அதில் கண்ட அந்த பகுதியை மாத்திரம் எடுத்துக்கிடுவோம். நான் நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு காரியம் வாய்க்கணும் என்றால், நம்மளுடைய கா வாழ்க்கையில ஒரு காரியம், ஒரு ஜெயத்தை நம்ம பார்க்க வேண்டும் என்றால் அது கர்த்தராலே மாத்திரம்தான் உண்டு. தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தெய்வம் நம்மோடு இருப்பதுதான். திருமண காரியமானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, எந்த காரியம் எடுத்துக்கொண்டாலும் கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க செய்ய முடியும். எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கிற தெய்வத்தால தான் முடியும். ஒரு சமயம் எங்க வீட்டுக்கிட்ட ஒரு இட பிரச்சனை வந்துச்சு. அப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து இந்த உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சேன். ஆனாலும் அவருக்கு இந்த பிரச்சனை தீரலை. நான் சொன்ன மாதிரி செய்யுங்கன்னு அவரு கேட்கல. மற்றவங்க பேச்சை கேட்டு இதாகி கடைசி ஆஹ் என் மூஞ்சில முழிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை அவருக்கு போயிட்டு. நான் ஒரு சிம்பிளாக ஒரு காரியம் சொன்னேன், இப்படி செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் அவர் வந்து அந்நியனுடைய பேச்சை கேட்டு தப்பாக போனதுனால அவருக்கு பிரச்சனை பெருசாயிட்டு, அதனால அவருக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா கிட்ட நஷ்டம் ஆயிட்டு. அவர் அதை மனசுல நினச்சி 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 மூளைக்கு போகிற நரம்பு வெடிச்சு இறந்தே போயிட்டாரு. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை, இவ்வளவுதான். அதாவது எந்த காரியத்தையும் அவன் சுய பலத்தினாலேயோ இல்லை மற்றவங்களுடைய உதவினாலேயோ செய்திடலாம், நம்ம இப்படி செஞ்சிடலாம் அப்படி செஞ்சிடலாம், எந்த காரியமும் செய்யவே முடியாது. தெய்வத்துடைய ஆலோசனையின்படி நாம் செய்யும் போது அந்த காரியம் நமக்கு வாய்க்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நானே எல்லா காரியங்களையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். ஆண்டவர் தான் வானத்தையும் விரித்து பூமியையும் பரப்பினவர்னு சொல்றார். ஆனந்த் ஆண்டவர் தான் எல்லா காரியத்தையும் செய்கிறவர். நம்மளுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு போராட்டம் இருக்குது, அந்த காரியத்துக்கு என்ன செய்யன்னு தெரியலையா? நீங்க தேவ சமூகத்துல முதலாவது கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து தேவ சமூகத்துல இது என்ன செய்யன்னு கேளுங்க. நீங்களா ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அப்படி செஞ்சுட்டேன் இப்படி செஞ்சுட்டேன், ஆஹ் ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்லாதீங்க, ஆண்டவரோட ஆலோசனை கேளுங்க. அப்பொழுது அந்த காரியம் ஜெயமா இருக்கும். எவ்வளோ பெரிய போராட்டமானாலும் கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா தெளிவா எடுத்துக்கோங்க. நீங்க எந்த காரியம் செய்தாலும், எவ்வளோ பெரிய காரியம் செய்தாலும், சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் தான் நமக்கு செய்ய முடியும். உலகத்தானாலும் சரி, யாரானாலும் சரி, ஆஹ் ஆண்டவர்கிட்ட போய் பெரிய இது மாதிரி ஆண்டவனே நான் அப்படி இப்படி எதுவுமே கேட்காதீங்க. தாழ்மையா, ஆண்டவனே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதை முடிய பண்ணித்தாங்க, இது எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், ஏது செய்யணும் எனக்கு தெரியலை, வழி நடத்துங்க, நான் இழந்து போய் நிற்கிறேன், நான் வேதனையோடு நிற்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நீ இனிமே அந்த பாரத்தை சுமக்காத, நான் சுமந்து கொள்கிறேன், இனி அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிடுவேன், நீ போராடி உன்னுடைய ஒன்னை நீயே வேதனைப்படுத்திக்கிட. அந்த அந்த மனுஷனை பார்த்தீங்களா, அவர் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு கடைசி அவர் ஜீவனையே விட்டாரு. அந்த காரியத்தை மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்டிருந்தா கூட நான் ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துருப்பேன். ஆனா அவருக்கு வந்து நான் நான் சொன்னேன், நான் சொன்ன மாதிரி நீங்க செய்யலைன்னா அடுத்து என்னுடைய உதவிக்கு வரக்கூடாதுன்னு நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, நான் ஒரு காரியம் சொன்னேன்னா எனக்குன்னு ஒரு லாபத்துக்கெல்லாம் செய்ய மாட்டேன், உதவியா செய்வேன், ஃப்ரீயாக தான் செஞ்சு கொடுப்பேன். ஆனா நான் சொன்ன மாதிரி செய்யலைன்னா அடுத்து நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன். அடுத்த ஆள் பேச்சை கேட்டு இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்க அவங்களே பார்த்துக்கோங்க, என்கிட்ட வந்துடாதீங்க, இனிமேல் எந்த காரியத்துக்கு என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்காக அவர் இப்ப என்கிட்ட வர முடியலையே அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒண்ணும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி இறந்து போயிட்டாரு. எல்லாவற்றையும் செய்கிறவர் தேவன். தேவன் சரியான பாதையில் நடத்துவார். அப்பொழுது அந்த காரியம் நமக்கு வாய்க்கும். ஆண்டவரிடத்துல கேட்டு நம்ம செய்யணும், சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும். சரியான காரியங்களை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவருடைய அந்த காரியங்களை நமக்கு வாய்க்க செய்வார். ஆண்டவரால மாத்திரம்தான், உம்மால மட்டும்தான் முடியும்னு சரணாக அடைஞ்சிடணும். ஆண்டவருடைய பாதத்துல ஆண்டவரே எனக்கு செய்யுங்க, உங்களால மாத்திரம்தான் முடியும். இந்த வசனத்தை வைத்து இந்த வசனத்தை தொட்டு ஆண்டவரே நீங்க தான் எனக்கு செய்ய முடியும், உண்மை தவிர எனக்கு வழி இல்லை, எனக்கு தயவு செய்து எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் கட்டாயம் உங்களுக்கு செய்வார், பாவத்தை தவிர. சரிங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? நம்ம ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு இந்த காயில் நம்ம ஜெபிக்கிற காரியத்துல எல்லா காரியத்திலும் ஜெயம் கிடைக்க நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. இசப்பா, யார் யார் இந்த காணொலி வழியாக தேவனே நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன்னு சொல்லி கலங்கி தவித்து நிற்கிறாங்க, அவர்களை பார்த்து நீர் சொல்லுகிற எல்லாவற்றையும் செய்கிற தேவன் நான் என்று நீங்க சொல்றீங்க இசப்பா. அதன்படி நீங்க எல்லா காரியத்தையும் செய்ய உதவி செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைங்க ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்க. மனுஷனுடைய உதவி விருதாவானது ஆண்டவரே. மனுஷன் எந்த காரியம் செய்து முடிக்க முடியாது, ஆனால் நீங்க தான் எல்லாம் செய்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி நிறுத்த முடியும் ஆண்டவரே. பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் முடிசூட்டுங்க, இயக்கங்களை மாற்றுங்க, இழப்புகளை சந்திப்புங்க, இழப்பு இழந்து இழந்தவைகள் எல்லாவற்றையும் திரும்ப கொடுங்க. பிள்ளைகளை உயர்ந்திருந்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து ஆசீர்வதித்து நிறுத்துங்கப்பா. எந்த காரியத்துக்காக ஏக்கத்தோடு உங்களை பார்த்து நோக்கி வந்து நிற்கிறாங்களோ அந்த காரியம் எல்லாம் வாய்த்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஜெயமாய் கிடைக்க உதவி காத்துக்கொள்ளுங்க, காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த வசனத்தை தினம் சொல்லி ஜெபிங்க. நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று இருக்கிறதே ஆண்டவரே, என்னுடைய காரியங்களை நீங்க எடுத்து எனக்கு செய்து முடிங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் ஜெயமாய் முடிக்க பண்ணுவார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. God bless you.